வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இது முக்கியமாக யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ் இங்கிலீஷில் டைப்ரைட்டிங் முடிச்சு வச்சுருக்கீங்க, இல்லை ஷார்ட் ஹேண்ட் முடிச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான். தென் முக்கியமாக இதில் என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்கன்னா, இங்கிலீஷ் நாலேஜ் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுற மாதிரியான நோட்டிஃபிகேஷனாக தான் இது இருக்குது. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக பார்க்கலாம். யாருக்கு சூட் ஆகுதோ அவங்களாம் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? சேலரி நல்ல சேலரிலேயே இருக்குது. ஸோ நம்ம பார்க்கலாம் ஃபுல்லாக. ஃபர்ஸ்ட் பாருங்கள், என்றைக்கு நோட்டிஃபிகேஷன், டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. லாஸ்ட் டேட் ஆஃப் சப்மிஷன் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு மே அஞ்சாம் தேதி. ஃபீ பே பண்ணுறதுக்கு கடைசி டேட்டு ஆறு அஞ்சு, ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஒன்லி ஆன்லைன் மூலமாக ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளிகேஷன் எடுத்துக்கிறாங்க. அவங்களோட வெப்சைட்டில் டபிள்யூ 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 டாட் இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. நமக்கு முக்கியமானதை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே வந்தோன்னா பாருங்கள், number of vacancies and scale of pay என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? Personal assistant to the honourable judges, ஓகேங்களா? அவங்களுக்கு எவ்வளோ சேலரின்னு பார்த்தீங்கன்னா, இது குரூப் ஒன் சேலரிங்க. ஐம்பத்தி ஆறு நூறுங்கிறது குரூப் ஒன்னோட பேசிக் பே. மொத்தம் இருபத்தி எட்டு வேகன்சி இருக்குது. Private secretary to the registrar general, ஓகேங்களா? அவங்களுக்கும் அதே பேசிக் பே தான், குரூப் ஒன்று, ஒரே ஒரு வேக்கண்ட் தான் இருக்குது. Personal assistant to the registrars, அவங்களோட சேலரி பார்த்தீங்கன்னா லெவல் பதினாறு, முப்பத்தி ஆறு நானூறு. இதோட வேகன்சி பார்த்தீங்கன்னா பதினாலு. Personal clerk to the deputy registrars, இவங்களோட பே லெவல் பார்த்தீங்கன்னா இருபது அறநூறு. இது நம்மளோட group two A salary level. இது மொத்தம் நாலு வேக்கண்ட்டு, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வேக்கண்ட்டு. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சி அதுக்கு ஒரு அனெக்ஷர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ரிசர்வேஷனே இதுலேயுமே ஃபாலோ பண்ணுவாங்க, அது எதுவும் சிக்கல் இல்லை. குவாலிஃபிகேஷன் நெக்ஸ்ட் பார்த்துடலாம். குவாலிஃபிகேஷன் பாருங்கள், sorry qualification sorry minimum age limit பாருங்கள். மினிமம் ஏஜ் லிமிட் என்னென்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி உங்களுக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், ஓகேங்களா? இதான் மினிமம். மேக்ஸிமம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேரி ஆகுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா S C, S C A, S T, M B C, D C, B C, B C இவங்களுக்குலாம் முப்பத்தி ஏழு வருஷத்தை தாண்டி இருக்கக்கூடாது. இது மாதிரி அதர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. இதே சர்வீஸில் ஆல்ரெடி இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாற்பத்தி ஏழு சொல்லியிருக்காங்க, அதாவது கோர்ட் சர்வீஸில் இருக்கிறவங்க, ஓகேங்களா? ஸோ நமக்கு முப்பத்தி ஏழு எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசிக்கு, அதர்ஸ்க்கு வந்துட்டு முப்பத்தி ரெண்டு. அடுத்தது பாருங்கள், ஓகே, குவாலிஃபிகேஷன் வந்துருச்சா? குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். First personal assistant to the honourable judges என்னென்னு பார்த்தீங்கன்னா qualification any bachelor degree, any bachelor degree in science, arts, commerce, engineering, medicine. So நீங்கள் என்ன டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். நீங்கள் அது டென் ப்ளஸ் டூ ப்ளஸ் த்ரீல முடிச்சிருக்கணும், இல்லை லெவன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் த்ரீல முடிச்சிருக்கணும். யூஜிசி ரெகன ரெகக்னைசன்னா யூஜிசி ரெகக்னைஸ் பண்ண காலேஜில் நீங்கள் படித்து முடிச்சிருக்கணும், ஓகேங்களா? அதே அதே குவாலிஃபிகேஷன் தான் private secretary to the registrar ஜென்ரலுக்கும். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னு பாருங்கள், கேண்டிடேட்ஸ் மஸ்ட் have pass, அதாவது English short hand, English typewriting higher நீங்கள் முடிச்சிருக்கணும், ஓகேங்களா? English short hand, English type ரைட்டிங்கும் அதே மாதிரி தமிழ் டைப்ரைட்டிங் ஹையர் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி இவ்வளோ ஸ்பீடில் நீங்கள் அடிக்க முடிகிற உங்களுக்கு ஸ்கில்லும் இருக்கணும். ஸ்கில் டெஸ்ட்டு கண்டிப்பாக இருக்குது. அடுத்து முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் நடத்துகிற ஆட்டோமேஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் முடிக்கலைனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா அந்த ப்ரொபேஷன் பீரியடுக்குள்ளே இது முடிச்சிருக்கணும், ஓகேங்களா? ஸோ கண்டா கட்டாயமாக இப்போ நீங்கள் முடிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. செலக்ட் ஒரு வேளை ஆனீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ப்ரொபேஷன் பீரியடில் அதை முடித்தா கூட போதுமானதான்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், அடுத்த ரெண்டு போஸ்ட்டுக்கு personal assistant to the register, deputy ரெஜிஸ்டருக்கு பாருங்கள். இதுவும் அதே தான். Any bachelor degree in science, arts, commerce, engineering, medicine முடிச்சிருந்தா கூட ஓகே தான். அதே தான் யூஜிசி ரெகக்னேஷன் இருக்கணும் காலேஜுக்கு. அடுத்து பாருங்கள் என்ன முடிச்சிருக்கணும்னா English, Tamil short hand senior grade முடிச்சிருக்கணும். Then English and Tamil typewriting higher முடிச்சிருக்கணும். குறிப்பிட்ட ஸ்பீடில் உங்களுக்கு அடிக்க முடியணும், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இதோ இந்த ஆட்டோமேஷன் கோர்ஸ் சொன்னேன் இல்லையா, அது யாருக்கு தேவை இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலேஜ்லேயே ஒரு டிகிரி ஆர் டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆர் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்கில் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆட்டோமேஸ் ஆட்டோமேஷன் கோர்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஓகேங்களா? அவ்வளோதான் மேட்ரு. அடுத்து பாருங்கள், ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே ஃபீஸ் இருக்குது. பிசி, பிசிஎம், எம்பிசி அதர்ஸ்க்கான பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரம், எண்ணூறு. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு ஃபீஸ் கன்செப்ஷன் இருக்குது. ஸோ ஃபீஸ் இல்லை. அதே மாதிரி விடோ கேட்டகரி உள்ளவங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் ஃபீஸ் கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஓகே, அடுத்தது பாருங்கள், மோட் ஆஃப் செலெக்ஷன். இதுதான் ரொம்ப முக்கியமானது. என்னென்ன இருக்குன்னா காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் ஒன்று. இது வெறும் குவாலிஃபையிங் மட்டும்தான். இந்த மார்க்கை வச்சு உங்களை செலக்ட் பண்ண போகிறதில்ல. இந்த மார்க் உங்களுக்கு ஃபைனல் மார்க் இல்லை. இந்த ஸ்கில் டெஸ்ட்டும் இந்த வைவா வாய்ஸுங்கிறது இன்டர்வியூ, இதோட மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு கடைசியாக வேலை கொடுப்பாங்க, ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், காமன் டெஸ்ட்டுக்கு எவ்வளோ மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி ஐம்பது மார்க்கு. அதில் தமிழ் எலிஜிபிலிட்டியும் இருக்குது. பாருங்கள், பார்ட் ஏங்கிறது தமிழ் எலிஜிபிலிட்டி ஐம்பது மார்க் இருக்க போது மினிமம் நீங்கள் இருபது மார்க் எடுத்துருக்கணும், ஓகேங்களா? இதில் நீங்கள் பர்சன் வித் டிசபிலிட்டியாக இருந்தால் நீங்கள் அதுக்கு பதிலாக தமிழுக்கு பதிலாக ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்து எழுதலாம், ஓகேங்களா? அடுத்து பார்ட் பி என்ன இருக்குது? பார்ட் பி இங்கிலீஷ் டெஸ்ட்டு. இது எத்தனை பார்த்தீங்கன்னா நூறு மார்க்குக்கு இதில் நீங்கள் முப்பத்தி அஞ்சு எடுக்கணும் மினிமம். கண்டிப்பாக இதுலேயும் மினிமம் இருபது எடுத்துருக்கணும், இதுலேயும் முப்பத்தி அஞ்சு எடுத்துருக்கணும். இது அப்ஜெக்டிவ் டைப் ஓஎம்ஆர், அதாவது நம்ம ஷேட் பண்ணுவோம் இல்லையா, அது. இது டிஸ்கிரிப்டிவ் டைப், இது எழுதணும், ஓகேங்களா? இங்கிலீஷ் டெஸ்ட்டு இங்கிலீஷ் ஸ்கில் கேட்குறாங்க. அதோட சிலபஸ் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான். ஆனால் டி இது பார்த்தீங்கன்னா பார்ட் பி இங்கிலீஷ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்ஏ, ஜென்ரல் டாப்பிக்கில் எஸ்ஏ எழுதணும், ப்ரிசைஸ் ரைட்டிங் சுருக்கி எழுதணும், ரெட்டை லெட்டர் ரைட்டிங் எழுதணும், எலாபரேஷன் விரிவாக எழுதுறது, மேக் your own sentence சொந்த வாக்கியத்தில் எழுதுறது, இது எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். இந்த பார்ட் பி முழுக்க முழுக்க இங்கிலீஷில் தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியமானது, அதை பார்த்துக்கணும். இங்கிலீஷ் நாலேஜ் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்து பாருங்கள், ஸ்கில் டெஸ்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்கில் டெஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட short hand, English short hand, Tamil type writing, இது எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணுவாங்க. அது எல்லாத்துக்குமே மார்க் இருக்குது. அதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். இதுக்கும் English short hand, Tamil short ஹேண்டை test பண்ணுவாங்க. இது எல்லாத்துக்குமே மார்க் இருக்குது. இந்த மார்க் தான் ரொம்ப முக்கியம். இந்த மார்க் வச்சு தான் உங்களுக்கு வேலை, சரிங்களா? இங்க பாருங்கள், தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க எது எதுக்கு மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. அவங்க டைப் ரைட்டிங் எக்ஸாமுக்கு மார்க் மைனஸ் பண்ணுவாங்களா, அது மாதிரியானதாக இருக்கும். ஸோ அதெல்லாமே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கிறங்க. அடுத்ததான் என்ன நடக்கும், வைவா வாய்ஸுங்கிறது இன்டர்வியூ. இன்டர்வியூவில் பதினஞ்சு மார்க் இருக்குது, அதில் ஒரு மார்க் இருக்குது. அது ரெண்டையும் சேர்த்து ஸ்கில் டெஸ்ட்டையும் இன்டர்வியூவும் சேர்த்து ஒரு லிஸ்ட்டு விடுவாங்க. அதிலிருந்து தான் உங்களுக்கு ரிசர்வேஷன் அடிப்படையில் வேலை கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஸ்கில் டெஸ்ட்லேயும் இந்த இன்டர்வியூலையும் நல்ல மார்க் எடுக்கிறது கட்டாயம். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. சென்னை அல்லது மதுரை பெஞ்சில் உள்ள ஹைகோர்ட்டில் எங்கே வேணாலும் போடுவாங்க. எப்போ வேணாலும் இந்த ரெண்டு இடத்துக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்கும் நீங்கள் தயாராக இருந்துக்கணும். ஓகேங்களா? எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் அதை பார்த்துக்கோங்க எங்கே நடக்குதுன்னு. ஸோ அவ்வளோதான். இது முக்கியமாக யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, அப்புறம் நீங்கள் இங்கிலீஷில் நல்ல நாலேஜ் வச்சுருக்கீங்க அப்படின்னா, கோர்ட்டில் வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஃபுல் விருப்பம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கண்டிப்பாக இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு இல்லை, விடோ கேட்டகரிக்கு இல்லை. ஓகேங்களா? ஸோ யார் யாருக்கு எலிஜிபிலிட்டி இருக்குதுன்னு பாருங்கள். இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். சேலரி ஒரு சூப்பரான நல்ல சேலரி. ஏன்னா ஒரு குரூப் ஒன் லெவல் சேலரியும் group two A level salary இருக்குது, லெவல் சிக்ஸ்டீன் ஒன்று இருக்குது. ஓகே தான், சூப்பரான சேலரி தான். ஸோ உங்கள் யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். Thank you.